இந்த பதிவில் பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரி சர்வீஸ் வச்சுருக்கவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி போடுறாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து முதல்ல அந்த பவர் ஃபேக்டர் பெனால்ட்டினா என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இருந்தாலும் இதில் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் நான். பவர் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வச்சிருக்கிற மோட்டருக்கு வைக்க வேண்டிய கெப்பாசிட்டர் அது சரியான முறையில் இல்லைன்னு சொன்னால் அது 0.85 அதுக்குள்ளே அந்த மீட்டரில் காமிச்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு பெனால்ட்டி வரும். அது ஒவ்வொரு சதவீதத்துக்கும் ஒவ்வொரு பர்சன்ட்டுன்ற மாதிரி உங்களுக்கு பெனால்ட்டி வரும். அது எத்தனை சதவீதன்றது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், அது வேணால் போய் பார்த்துங்க. அதே 0.85 அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 85க்கு உள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு பெனால்ட்டி, பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி கண்டிப்பாக போடுவாங்க. வராமல் இருக்க என்ன பண்ணணும் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு தகவல்னால், ஏற்கனவே வந்து இந்த டான்ஜெட்கோ அப்படின்னு இந்த சைட்டு இருந்தது இது. இப்போ வந்து TNPDCLனு மாற்றிருக்காங்க அந்த சைட்டை. அதனால் இனி சர்ச் பண்ணால் டான்ஜெட்கோன்னு போடாதீங்க. தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிட்டடாக மாறிடுச்சு. டான்ஜெட்கோலேருந்து தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிட்டடாக மாறியிருக்கு டான்ஜெட்கோ. இது ஒரு சின்ன தகவல். சரி, இப்போது உள்ள பார்க்கலாம். ஓகே, இந்த பவர் ஃபேக்டர் எப்படி கால்குலேஷன் பண்ணுறோன்னா, உங்களுடைய KWH divided by KVH இது ரெண்டும் வந்து நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா வர்றது தான் power factor. KWH divided by KVH. சரி, இப்போது முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களுடைய மோட்டருக்கு வைக்கப்பட்டுள்ள கெப்பாசிட்டர் வந்து சரியான முறையில் இருக்கா, பழுதடியாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கம்பெனியில் ISI முத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அந்த கெப்பாசிட்டர் வாங்கினீங்கன்னா ISI seal ஆயிடுச்சு, நல்ல கம்பெனி தான் வாங்கினீங்க, இந்த பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி வராது. சரி, இது ஒரு சின்ன இதுவாக சொல்லிடுறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து எவ்வளவு ஹெச்பிக்கு எத்தனை KVR capacitor வைக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். இது பிரகாரம் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வராது. இப்போ நீங்கள் இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கீங்க, மொத்தம் வந்து ஒரு 12 HP வச்சுருக்கீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து 3 4 4 HP இல்லை 3 3 HPயாக வச்சுருக்கீங்க, 3 HP 1, 5 HP 1 இப்படி தனித்தனியாக வச்சுருக்கீங்கன்னா.
நீங்கள் ஒவ்வொரு மோட்டருக்கும் தனித்தனியாக கெப்பாசிட்டர் வைக்கணும். இப்போது 5 ஹெச்பிக்கு எத்தனை கெப்பாசிட்டர் வைக்கணும்? அப்போ 5 ஹெச்பி உதாரணத்துக்கு பதில் 5 ஹெச்பி இருக்குது, 5 ஹெச்பிக்கு 2 கேவிஆர் அதுக்கு தனியாக வைக்கணும். அதே மாதிரி 3 ஹெச்பி இருக்குது, அதுக்கு தனியாக ஒரு கேவிஆர் கெப்பாசிட்டர் வைக்கணும். இன்னொரு தகவல் என்னென்னா, மோட்ரு வந்து ஆனில் இருக்கும்போது மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டர் ஆனில் இருக்கணும். அது ஆஃப் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடணும். அது எப்படின்றத உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக் இருப்பாங்க, அதாவது எலக்ட்ரீஷியன் இருப்பாங்க. இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரீஷியனை வச்சு நீங்கள் பண்ணுங்கள், சாதா எலக்ட்ரீஷியனை வைக்காதீங்க, அவங்களுக்கு தெரியாது. இண்டஸ்ட்ரியலுக்குன்னு படிச்சிருப்பாங்க. அந்த எலக்ட்ரீஷியனை வச்சு நீங்கள் ப்ராப்பராக வந்து கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி வராது. சரி, ஸோ ஒரு கிளான்ஸாக நான் சொல்லிடுறேன். இப்போ 3 ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 1 கேவிஆர் கெப்பாசிட்டர் வச்சா போதும். அதேமாதிரி 5 ஹெச்பின்னா 2, 7.5ன்னா 3 கேவிஆர், அதே மாதிரி 10ன்னா 4, 15ன்னா 6, 20ன்னா 8, 25ன்னா 9, அப்படியே வந்து 30ன்னா 10, 40ன்னா 13, 50ன்னா 15, 60ன்னா வந்து பார்த்திங்கன்னா 20, 75ன்னா 24, 100ன்னா 30, 125ன்னா 39, 150ன்னா 50. இந்த அளவுக்கு உண்டானதை நீங்கள் வச்சிங்கன்னா போதும். சரிங்களா? இந்த அளவுக்கு உண்டான வச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி வராது. ப்ராப்பராக நீங்கள் வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். கனெக்ஷன் கொடுக்கறது தான் இது முக்கியமே. ஏன்னா நிறைய வந்து கமெண்டில் சொல்கிறாங்க, ஏன்னா பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி 4000 வந்துருச்சு, 5000 வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வராமல் தவிர்க்கணுன்னா ப்ராப்பரான கெப்பாசிட்டர் வாங்கணும். அப்புறம் வந்து முறையாக வந்து அதை கனெக்ஷன் கொடுக்கணும். அது வந்து இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரிஷியன் அவங்கள வச்சு தான் நீங்கள் கொடுக்கணும். அப்புறம் வந்து எவ்வளவு ஹெச்பிக்கு எவ்வளோ கேவிஆர் அது தனித்தனியாக வைக்கணும். இவ்வளோ தாங்க. இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் ஃபேக்டர் பெனால்ட்டி வராது. அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். டே பை டே உங்களுக்கு பவர் ஃபேக்டர் இன்க்ரீஸ் ஆகிறது கரெக்டாக இது பண்ணுறதை நீங்கள் ப்ராப்பராக வச்சுருந்தீங்கன்னா இது வந்து வந்துடும். இது வந்து நம்ம சைடு இது வச்சுட்டு இபி சைடு வந்து சொல்ல முடியாது. அதனால் வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிங்க. மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு சரியாக இருந்தது, நான் சரியான தகவல் கொடுத்துருக்குன்னு தோணுச்சுன்னா மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.